இந்த ஹதீசுக்களை சேகரிக்கக்கூடிய விஷயங்களில் ஆரம்பமாக கஷ்டப்பட்டவர்கள் இது எப்படி ஒண்ணு சேர்த்தாங்க? இந்த ஹதீசுக்களை யார் முதலிலே பெருமானாரிடத்திலிருந்து இந்த உம்மத்திற்கு கொண்டு வந்தார்கள்? அந்த சஹாபாக்கள் அவர்கள் இந்த ஹதீஸிற்காக மேற்கொண்ட கஷ்ட நஷ்டங்களை பற்றி விவரிக்க வருகிறார் சமது அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله تعالى في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم بلغوا أني ولو آية. صدق رسوله النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காலகட்டத்தில் நம்முடைய கைகளில் எத்தனையோ ஹதீஸ் கிதாபுகள் புரள்கின்றது. அது சிஹாவு சித்தாவாக இருக்கட்டும், வேறு எந்த ஹதீஸாகவே இருக்கட்டும், வேறு எந்த ஹதீஸ் கிதாபாகவே இருக்கட்டும், அத்துணை ஹதீஸுகளையும் முதன் முதலாக மூலமாக இருந்து ஆணிவேராக இருந்து ஒன்றை சேர்த்தவர்கள் சஹாபாக்கள். ஒரு மரம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மரத்தில் எப்படி பல கிளைகள் இருக்கிறதோ அந்த கிளைகள் தான் பல ஹதீசுகள், ஹதீசுடைய கிதாபுகளும் அதனுடைய இமாம்களும். ஆனால் அப்படிப்பட்ட கிளைகளும் அதனுடைய தண்டும் வளர காரணமாக இருந்தது ஒரு விதை மூலமாக வெடித்து, ரசூலுல்லாஹ் என்ற ஒரு விதை மூலமாக வெடித்து பல வேர்களாக பரவி அத்துணை கிளைகளையும் வளரச் செய்த சஹாபாக்கள் தான். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் எப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ்வின் ஹதீசுகளை ஒன்று சேர்த்தார்கள் என்று தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்ற அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க யாருன்னு கேட்டா அரபு லோகத்தினுடைய ஞான களஞ்சியம் என்று அழைக்கப்படக்கூடிய அம்ர் இப்னு ஆஸ் அவங்களுடைய மகன். அப்ப அவங்க தந்தை அம்ர் இப்னு ஆஸ் அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அப்ப ஆரம்ப காலத்திலேயே வஹீயினுடைய எழுத்தாளர் குர்ஆனையும் ஹதீஸையும் அவங்க தொடர்ந்து எழுதிக்கிட்டு வராங்க. தொடர்ந்து இப்படி எழுதிக்கிட்டே வரும் பொழுது குறைஷிய தலைவர்கள் இப்படி வந்தாங்களாம். இப்ப ஷைத்தான்கள் சும்மா இருப்பானா? அப்ப வந்து குறைஷிய தலைவர்கள் வந்துட்டு, ஏப்பா ரசூலுல்லாஹ் ஒரு மனிதன் தானே, அவரு வந்து அவருடைய கோபத்திலையும் சொல்லலாம், அவருடைய சந்தோஷத்திலையும் சொல்லலாம், நீ எப்படிப்பா அவர் போய் சொல்றது எல்லாத்தையும் நீ எழுதிக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்ட பொழுது அவங்க குழம்பி போய் அந்த எழுதுறதை நிப்பாட்டிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் போய் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், குறைஷி தலைவர்கள் எல்லாம் என்கிட்ட இப்படி சொல்றாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி குழுவை போய் கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, இந்த வாய் உண்மையை தவிர வேற எதையும் பேசாது, இந்த வாயிலிருந்து வெளியேறக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஹக்கு, நீ எல்லாத்தையும் எழுதுப்பா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதிலிருந்து எழுதுறாங்க. எழுதி எழுதி கடைசியில அந்த தொகுப்புல மொத்தமா எழுநூறு ஹதீசுகளை அவங்க எழுதி வச்சிருந்திருக்கிறாங்க. அது பிற்காலத்துல சஹீஃபத்து சாதிகா என்ற பெயரும் பெற்று அது சஹாபாக்களுடைய காலத்துல மிக பிரபலியமாக இருந்தது என்பது வரலாறு. நம்ம கேட்கலாம், குலஃபாய் ராஷிதீன்கள் ஹலீஃபாக்களுடைய காலத்துல, முந்தைய சஹாபாக்களுடைய காலத்துல எல்லாம் அதிகமா ஹதீஸ்கள் ஏன் வெளி வெளியிடப்படலை? அவங்க எழுதி வச்சிருந்தாங்க சரி, அது ஏன் வெளியிடப்படலை அப்படின்னு நம்ம கேட்கலாம். அந்த அவங்களுடைய காலத்துல எல்லாம் சஹாபாக்களுடைய முந்தைய சஹாபாக்களுடைய காலத்துல எல்லாம் அதிகமா ஹதீஸுடைய தேவை இல்லை. காரணம், அந்த காலத்துல வாழ்ந்தவங்க சஹாபாக்கள் அதிகமான இருந்தாங்க. தேவைப்பட்டா அந்த சஹாபாக்கள்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இப்படிதான் இருந்துச்சு. பின்னாடி எப்ப எந்த காலத்துல இருந்து ஹதீஸினுடைய தேவை ஏற்படுது என்று சொன்னால், ஹஜ்ரி முப்பத்தஞ்சு ஹிஜ்ரி முப்பத்தஞ்சுல மௌதுவான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள் எல்லாம் வெளிவர ஆரம்பிக்குது. அப்பதான் சஹாபாக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போய், என் கண்மணி நாயகத்தினுடைய பெயரை கொண்டு பல பேர் பொய்யுரைக்கின்றார்களே, பல பேர் இட்டு கட்டுகின்றார்களே என்று அவர்கள் பயந்து அவர்கள் உடனே பகிரங்கமான ஹதீசுகளை எல்லாம் வெளியிட ஆரம்பிச்சாங்க. அப்ப ஹதீசுகளை வெளியிட ஆரம்பிச்சு உடனே அவ்வளவு ஹதீசுகள், கோடி லட்சக்கணக்கான ஹதீசுகள் எல்லாம் அவங்க வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுதி வச்ச அந்த அஹ்காமு ஜக்காத், ஜக்காத் சம்பந்தப்பட்ட அந்த சட்டங்களை பற்ற ஹதீஸ் எல்லாமே வந்து அவர்களுடைய பேரனான உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்களுடைய கையில கிடைக்கு கிடைக்குது. அப்ப கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, முஸ்லீம் இப்னு சுஹ்ரி அப்படின்ற ஒரு இமாமை அழைச்சு அவங்க கீழே பன்னிரெண்டு பேர் கொண்ட குழுவை அமைச்சு அவங்க அந்த ஹதீஸுகளை தொகுக்கிறாங்க என்பது வரலாறு. இப்படியெல்லாம் ஒவ்வொரு சஹாபாக்களும் தனக்கு தெரிந்த ஹதீஸுகளை கண்மணி நாயகத்திலிருந்து அவங்க கேட்ட எல்லா விஷயத்தையும் எழுதியும் அவங்க மனனம் செய்து வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு சஹாபாக்களும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து எப்படியெல்லாம் ரசூலுல்லாஹுடைய ஹதீஸுக்காக செலவழிச்சாங்கன்னு சொன்னா, அப்துல்லாஹ் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரே ஒரு ஹதீஸை கேட்கறதுக்காக ஒரே ஒரு ஹதீஸை கேட்கறதுக்காக மதீனாவிலிருந்து ஷாம் தேசம் போனாங்க. சும்மா இல்லை, ஷாம் தேசத்துக்கு ஒரு மாசம் புது கோவேரி க கழுதை மீது ஏறி பாலைவனத்துல பயணம் செஞ்சு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு போற ஹாஜிகள் உமரிகள் நம்ம கேட்டோன்னா தெரியும், ஒரு நாள் ஒரே ஒரு நாள் பாலைவனத்துல பயணம் செய்யறதுன்றது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு. அப்போ ஒரு மாசம் எந்த ஒரு அவங்களுடைய உடல் சலசலப்பையும் பார்க்காம, அவங்க எந்த கஷ்டத்தையும் பார்க்காம அந்த ஒரு ஹதீஸுக்காக கோவேரி கழுதை மீது ஏறி ஒரு மாசம் பயணம் செஞ்சு அந்த ஹதீஸை பெற்று வந்தாங்க. இப்ப சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஒரு ஹதீஸுக்கு மதிப்பு கொடுத்திருக்கிறாங்க ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அந்த ரசூலுல்லாஹ் மீது எந்த அளவுக்கு அவங்க கண்ணியம் வச்சிருந்தாங்களோ அவர்களுடைய வார்த்தை மீது அவங்க அந்த அளவுக்கு கண்ணியம் வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் ஏவினார்கள் அல்லவா, பல்லிகு அன்னி வலவ் ஆயத்தன், நான் சொன்னது ஒரு ஆயத்தா இருந்தாலும் அதை எட்டி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அத்தனுடைய அந்த அவர்களுடைய ஏவலுக்கு கட்டுப்பட்டு தான் இவ்வளவு கஷ்டங்களை அவங்க மேற்கொண்டாங்க. இதே போன்று ஐயூ அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மிஸ்ர தேசம் வரை சென்று உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு ஹதீஸை பெற்று வந்தாங்க என்பது வரலாறு. இப்படியெல்லாம் ஒரு ஹதீஸுக்காக பல நாடுகளை சென்று பல ஹதீஸுகளை பெற்று வந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஹதீஸுகளை வந்து அந்த அவங்க அறிவிச்சனுடைய பட்டியலை வந்து மூன்றா பிரிக்கிறாங்க. முதலாவது முக்சிர், இரண்டாவது முத்தவசித், மூன்றாவது முக்கில் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த முக்சிர் அப்படின்ற வரவங்க கூடிய எல்லாம் எல்லாமே வந்து ஆயிரம் ஹதீஸுகளுக்கு மேல அறிவிச்சிருப்பாங்க. இந்த முக்சிர் அப்படின்ற அந்த பட்டியலில் முதலாவது இடத்தை வசிக்கக்கூடியவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து ஆரம்ப காலத்துல இஸ்லாத்துக்கு வரும்பொழுது அவங்களுக்கு அதிகமான ஞாபக மறதி அவங்களுக்கு இருக்குமா. ஞாபக மறதி எந்த விஷயம் ஒரு சின்ன விஷயம் சொன்னா கூட டக்குன்னு மறந்துடுவாங்களாம். அப்போ ஒரு நாள் என்ன பண்றாங்க, மஸ்ஜிது நபவியில எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாவை சுத்தி உட்கார்ந்து துஆ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யா அல்லாஹ் எனக்கு இதை கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தேவையானதை கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அதுக்கெல்லாம் ஆமீன் ஆமீன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் கபூல் ஆகுது. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்றாங்க, அவங்க கேட்கறாங்க, யா அல்லாஹ் மறக்கடிக்கப்படக்கூடிய ஞானத்தை அந்த மறக்கடிக்கக்கூடிய ஞானத்தை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ கேட்கறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ஆமீன் சொல்றாங்க. அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்கு ஒரு ஞாபக மறதி உள்ள ஒரு நபர் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயத்த நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு பிடிக்காம ஒரு விஷயத்தை நம்ம யாருமே செய்ய முடியாது. ரசூலுல்லாஹ் மீது அவங்க அவ்வளவு பாசம் நேசம் வச்சு அவங்கள அவ்வளவு பிடிச்சதுனால தான் அவங்க அவங்களுடைய வார்த்தையை அந்த அளவுக்கு இத்தனைக்கும் அவங்க எழுதி அதை வந்து வெளியிடவில்லை, அவங்க எல்லாமே அதை மனனம் செஞ்சு வெளியிட்டாங்க என்பது வரலாறு. இப்படி அதற்கு கீழே பார்த்தா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ஹதீஸ்களை வெளியிட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களும் ஆயிரத்துக்கு மேல வெளியிட்டவங்க மட்டும் ஏழு பேர் வராங்க. இப்படி அதுக்கு கீழே வரவங்களாம் முத்தவசித் முக்கில் அப்படின்னு அப்படின்ற கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவாங்க. இப்படி அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்க்கு மட்டும்தான் இந்த அந்தஸ்து ஏற்படுத்தினா, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தலைவருக்குமே எந்த தொண்டர்களுமே இப்படி அவர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் பதிவு செஞ்சு அவங்கள வெளியிட்டதை எந்த வரலாற்றிலையுமே பார்க்க முடியாது. அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்க்கு மட்டும்தான் அந்த கண்ணியத்தை கொடுத்தான். காரணம் என்ன தெரியுமா? அவங்க தான் ஈருலக தலைவர். அதனால தான் அல்லாஹ் தஆலா அஞ்சு லட்சம் அறிவிப்பாளர்களை வச்சு அந்த ஹதீசுகள் அனைத்து வெளியிட வச்சான். சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்குன்னு பாருங்க. அஞ்சு லட்சம் ஹதீஸுக்கு அஞ்சு லட்சம் அறிவிப்பாளர்களை கொண்டு அத்தனை ஹதீசுகளையும் அல்லாஹ் தஆலா வெளியிட வச்சான். அப்போ அவங்க ஒவ்வொரு ஹதீசுகளையும் எந்த அளவுக்கு உணர்ந்து அவங்க வெளியே செயல்பட்டிருப்பாங்க. இந்த காலத்துல சஹாபாக்கள் எல்லாம் அந்த காலத்துல பாவம் செஞ்சவங்க தானே. அந்த இந்த காலத்துல நம்ம எல்லாம் நம்மளாம் எப்படி இருக்கிறோமோ அது மாதிரி தான் சஹாபாக்கள் அந்த காலத்துல வாழ்ந்திருப்பாங்கன்னு இந்த வாய் கூசாம எத்தனையோ பேர் அவங்க சொல்றாங்க. ஆனா சஹாபாக்களுடைய வாழ்க்கையே ஒரு நாள் கூட நம்மளால வாழ முடியாது. அவ்வளவு கஷ்ட நஷ்டங்களில் ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை கேட்க வார்த்தையை கேட்பதற்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு ரசூலுடனே இருந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து சஹாபாக்கள் அவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவே வரக்கூடிய காலங்களில் சஹாபாக்கள் எப்படி ரசூலுல்லாஹுடைய வார்த்தையை கேட்டு அவர்கள் உணர்ந்து அதன்படி அமல் செய்தார்களோ அதே போன்று நாமும் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு அனைவருக்கும் அருள் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், இதனை பற்றிய விளக்கங்களை நாம் நன்றாக பார்த்தோம்.